நம்ம க்ரீம் பேஸில் ஒரு பேக் தான் நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து ஃபர்ஸ்ட் நம்ம என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா உருளைக்கிழங்குங்க. இந்த மாதிரி 2 உருளைக்கிழங்கு எடுத்துக்கோங்க. ரொம்ப பெரிய உருளைக்கிழங்கா இருந்தால் ஒன்று எடுத்துக்கோங்க. நான் சின்னதாக இருக்கிறதுனால 2 எடுத்துக்கிட்டேன். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தோலெல்லாம் ஃபுல்லாக இந்த மாதிரி பீல் பண்ணிவிட்டு இதை வந்து குட்டி குட்டி பீஸாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் துருவி கூட தாராளமாக எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணி அரைச்சி எடுக்கும் பொழுது நமக்கு நல்லா நிறைய ஜூஸ் வந்து கிடைக்கும். அதுக்காக நம்ம ஃபுல்லாகவே எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்துக்கிறோம். இது கூட இன்னும் ஒரு முக்கியமான ஒரு பொருள் நம்ம சேர்க்க போகிறோம். அதுவும் நம்ம நேச்சுரலாக யூஸ் பண்ணுற ஒரு பொருளை தான் நம்ம இதில் பயன்படுத்த போகிறோம். இதுக்காக நீங்கள் கடையிலலாம் எதுவுமே வாங்க வேண்டியதில்லை. அது என்னென்னா கற்றாழை தாங்க. இந்த மாதிரி நேச்சுரலாக நம்ம வீட்டில் கிடைக்கிற கற்றாழையை தாராளமாக இந்த க்ரீமுக்கு வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக ரிசல்ட் கொடுக்கும். நீங்கள் ஒரு டைம் இந்த க்ரீமை உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணிங்கன்னா போதும், மறுபடியும் நீங்கள் எப்படா அப்ளை பண்ணுவேன் அப்படின்ற நிலைமைக்கு வந்துடுவீங்க. அவ்வளோ ஒரு சூப்பரான க்ரீம். உங்கள் ஃபேஸில் இருக்க டேனாக இருந்தாலும் சரி, சுருக்கங்களாக இருந்தாலும் சரி, அல்லது உங்கள் ஃபேஸில் அன்வான்டாக ஹேர் இருக்குது அப்படின்னாலும் கூட அதை எல்லாமே ரிமூவ் பண்ணிடும். அதுக்கான இன்க்ரீடியன்ட் இதில் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். அதனால் எக்ஸலண்ட்டான ஒரு ரிசல்ட்டை கொடுக்குங்க. இப்போ நம்ம கற்றாழையை குட்டி குட்டி பீஸாக நம்ம கட் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஒரு தடவை வாஷ் பண்ணோம். ஆல்ரெடி நம்ம வாஷ் பண்ணி தான் நம்ம இதை கட் பண்ணோம். இருந்தாலும் அதுக்கப்புறமேட்டும் ஒரு தடவை இந்த மாதிரி நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணிட்டு மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். இதில் கொஞ்சம் கூட நம்ம தண்ணி ஆட் பண்ணாமல் இதை நல்லா நைஸாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். ஆல்ரெடி நமக்கு உருளைக்கிழங்குலையும் ஜூஸ் கிடைக்கும், கற்றாழையிலையும் ஜூஸ் கிடைக்கும். இப்போ அது ரெண்டுமே சேர்ந்து எந்த மாதிரி இருக்குது பாருங்கள். நல்லா ஒரு க்ரீன் கலரில் நமக்கு இருக்கும். வாழைத்திளியோட கலர் மாதிரி நமக்கு இந்த ஜூஸ் வந்து நமக்கு கிடைக்கும். இப்போ இதை வந்து நம்ம அப்படியே பயன்படுத்தாமல் இதை வந்து நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இதை வந்து ஃபில்ட்ரு பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு திப்பி திப்பியாக இல்லாமல் இருக்கும். அதுக்காக தான் நம்ம ஃபில்ட்ரு பண்ணுறது. நீங்கள் ஃபில்ட்ரு பண்ணாமல் கூட தாராளமாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதனால் ஒன்றுமே கிடையாது. நான் வந்து இதை ஃபில்ட்ரு பண்ணி தான் யூஸ் பண்ண போகிறேன். கொஞ்சம் கூட எந்த ஒரு பிசுறுமே இல்லாமல் நமக்கு பியூரான ஒரு ஜூஸ் வந்து கிடைக்கும். அதுக்காக தான் நம்ம ஃபில்ட்ரு பண்ணுறது. இந்த சக்கைகள் நமக்கு தேவையில்லைங்க. இதை நம்ம அப்படியே தூர போட்டுடலாம். இதில் நம்ம ரொம்ப கம்மியாக உங்களுக்கு ஜூஸ் வந்திருக்கு அப்படின்னா கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி மிக்சி ஜாரில் தண்ணி ஆட் பண்ணி கழுவி கூட எல்லாத்தையுமே ஊற்றிக்கோங்க. இதை வந்து நம்ம எப்படி எடுக்க போகிறோம், எப்படி யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்றதான் ரொம்ப முக்கியம். இப்போ நம்ம நல்லாவே ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு இதை மறுபடியும் நம்ம ஃபில்ட்ரு பண்ண போகிறோம். அது எப்படின்னு பார்க்கலாம். அவ்வளோதான், சக்கைகள் நமக்கு தனியாக வந்துருச்சு. நம்ம இதை தூர போட்டுடலாம். இப்போ பாருங்கள், நமக்கு நல்ல ஒரு திக்கான ஜூஸாக இருக்கும். இப்போ இந்த ஜூஸை நம்ம எப்படி பயன்படுத்துறதுன்னு நான் சொல்கிறேன். இதை வந்து நம்ம அப்படியே கொஞ்ச நேரத்துக்கு நல்லா ரெஸ்ட்டில் விட்டுடலாம். ரெஸ்ட்டில் விட்டதுக்கு அப்புறமேட்டு இந்த மாதிரி மேலே நுரை எல்லாமே தங்கியிருக்கும். அந்த நுரையெல்லாம் நம்ம வலிச்சு எடுத்துடலாம். இதெல்லாம் நமக்கு வேண்டாத இன்க்ரீடியன்ட். நம்ம இதை அப்படியே நம்ம எடுத்துடலாம், மேலே ஆப்பில் எடுத்துடலாம். பாருங்கள், நல்லா ஒரு க்ரீன் கலரில் தெரியுது பாருங்கள். இதை நல்லா ஆல்ரெடி முதவே கலந்து வச்சிட்டிங்கன்னா தான் உங்களுக்கு இந்த மாதிரி மேலே நுர கட்டும். அந்த நுரையெல்லாம் நம்ம அப்புறம் எடுக்க முடியும். ஃபுல்லாகவே எடுத்தாச்சு. எடுத்துட்டு மேலாப்பில் கொஞ்சம் தண்ணி மாதிரி நிற்கும், அதை மட்டும் நம்ம வடிகட்டிக்கலாம். ஃபுல்லாக வடிகட்டணுன்றதில்ல, மேலாப்பில் தான் நம்ம வடிகட்ட போகிறோம். அடியில் நல்லா திக்கான ஒரு கன்சிஸ்டன்சியில் நமக்கு ஒரு க்ரீம் பேஸில் நமக்கு கிடைக்குது. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இப்போ அடுத்து நம்ம இதில் வந்து இன்னொரு முக்கியமான பொருளை ஆட் பண்ணிக்கலாம். அது என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா சுகர் தாங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு நார்மல் சுகர் வந்து இதில் ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் பொடி பண்ணி சுகரை வந்து ஆட் பண்ணிக்கலாம். அப்படி டேரெக்டாக இந்த கிறிஸ்டலாகவே இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி சுகரையும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம இதில் ஆட் பண்ண போகிறது ரைஸ் ஃப்ளார் தான், அதாவது அரிசி மாவு. அதை வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் இதில் ஆட் பண்ணிட்டேன். இந்த சுகரையும் அரிசி மாவையும் நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. கொஞ்சம் கூட கட்டிகள் இருக்கவே கூடாது. கட்டிகள் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண நல்லா உங்களுக்கு ஒரு க்ரீம் பேஸில் நமக்கு இருக்கும். ஒரு கன்சிஸ்டன்சி வந்து கொஞ்சம் திக்காகவும் நமக்கு கிடைக்கும். இப்போ பாருங்கள், நல்லா கட்டிகள் எல்லாமே எடுத்தாச்சு. அடுத்து நம்ம இதில் வந்து ரோஸ் வாட்டர் தாங்க ஆட் பண்ண போகிறோம். நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ரோஸ் வாட்டர் ஆட் பண்ணிக்கிறேன். இது வந்து ஆப்ஷனல் தான். உங்களுக்கு தேவைப்பட்டால் இருந்தால் மட்டும் ரோஸ் வாட்டர் வந்து ஆட் பண்ணிக்கோங்க, அப்படி இல்லைன்னா விட்டுடலாம். நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் ஆட் பண்ணிட்டு நல்லா கலந்து விட்டுட்டேன். அடுத்து இது அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டும். அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்க்கலாம். அடுத்து இந்த மாதிரி ஏதாவது ஒரு பேன் எடுத்துக்கோங்க. இதில் வந்து நம்ம என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா மஞ்சள் பொடி தான், அதாவது டர்மரிக் பவுடர் தான் ஆட் பண்ண போகிறோம். நீங்கள் கஸ்தூரி மஞ்சள் தூளாக இருந்தாலும் ஆட் பண்ணிக்கோங்க, அல்லது நார்மலாக குழம்புக்கு யூஸ் பண்ணுற மஞ்சள் பொடியாக இருந்தாலும் பரவாயில்ல, யூஸ் பண்ணிக்கலாம். நான் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி எடுத்திருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு மஞ்சள் பொடி எடுத்துக்கோங்க. இதை நல்லா நான் அந்த பேனில் போட்டு நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். கொஞ்சம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் லோ ஃப்ளேமில் வச்சு இதை வந்து ஃப்ரை பண்ணிக்கோங்க. கொஞ்சம் ஈவனாக எல்லாமே நல்லா ஃப்ரை ஆகிற மாதிரி இதை வந்து ரெடி பண்ணிக்கோங்க. ஏன்னா சட்டுன்னு வந்து அடி பிடிச்சிரும். அதனால் ஒரே மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கணும். கொஞ்சம் ஓரளவுக்கு புகை வந்த உடனே நம்ம ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மிக்ஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த ஹீட்லேயே கரெக்டாக அது வந்து ஃப்ரை ஆகிடும். பாருங்கள் எப்படி ஃப்ரை ஆகிடுச்சு பாருங்கள், சூப்பராக ஒரே மாதிரி. இப்போ ஃப்ரை ஆனதை நம்ம எடுத்து நல்லா ஆற வச்சுட்டு பாருங்கள், 3 ஸ்பூன் அளவுக்கு இருக்குது. ஆற வச்சுட்டு இதை வந்து ஆல்ரெடி நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இந்த உருளைக்கிழங்கு கற்றாழை எல்லாம் சேர்த்து அது கூட வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. நமக்கு சூப்பரான ஒரு க்ரீம் பேஸில் நமக்கு ஒரு பேக் வந்து ரெடி ஆயிடுச்சு.
இதை எப்போனாலும் நீங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணும்போது ஒரு பேக் போட்ட மாதிரி தான் உங்களுக்கு ஒரு ஃபீல் ஆகும். இப்போ பாருங்கள், நம்ம அடுத்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இதை வந்து டபுள் பாயிலிங் மெத்தடில் சூடுபடுத்த போகிறோம். அதே பேனில் நான் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா சூடுபடுத்திட்டேன். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இதை ஜூஸை வந்து எடுத்து நம்ம அப்படியே அடுப்பில் வச்சிடலாம். அதாவது பேனுக்குள்ளே வச்சிடலாம். கொஞ்சம் நேரத்தில் அப்படியே திக்கான ஒரு கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். நல்லா ஃபேஸில் அப்ளை பண்ணுற அளவுக்கு ஒரு பேக் மாதிரி நமக்கு வந்துடும். இப்படி நீங்கள் ரெடி பண்ணி போய் உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணும்பொழுது உங்கள் ஃபேஸை வந்து நல்லா டைட்டன் பண்ணி கொடுக்கும். உங்கள் ஃபேஸில் இருக்க டேன் எல்லாம் ரிமூவ் பண்ணி கொடுக்கும் இமீடியட்டாக. சூப்பராக உங்கள் ஃபேஸ் வந்து நல்லா பிரைட்டாக க்ளோவாக மாறுறதுக்கு இந்த மெத்தட் உங்களுக்கு சூப்பரான ஒரு எஃபெக்டிவான ஒரு மெத்தடாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். யார் வேணாலும் இதை வந்து பயன்படுத்தலாங்க. மஞ்சள் தூள் ஆட் பண்ணதுனால ஜென்ஸ் எல்லாம் பயன்படுத்தக்கூடாது அப்படின்றதெல்லாம் கண்டிப்பாக கிடையாது. மீசை முளைக்காது, தாடி முளைக்காதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரிலாம் கிடையவே கிடையாதுங்க. தாராளமாக இதை வந்து யூஸ் பண்ணலாம். அதுக்கு இதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாதுங்க. இப்போ பாருங்கள், கொஞ்சம் நேரத்தில் சட்டு நல்லா ஒரு திக்கான ஒரு க்ரீம் மாதிரி வந்துச்சு பாருங்கள். ரொம்ப நேரம் நம்ம அடுப்பில் வைக்கணுன்றதில்ல. இப்படி ஏன் நம்ம சூடுபடுத்துகிறோம் அப்படின்னா நமக்கு நல்லா ஒரு க்ரீம் பேஸில் கிடைக்கும், நல்லா திக்கான கன்சிஸ்டன்சியாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லை, நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சு தாராளமாக இதை யூஸ் பண்ணலாம். ஃபுல் பாடிக்கும் நீங்கள் இதை வந்து யூஸ் பண்ணிட்டு வரலாம். உங்கள் ஃபுல் பாடியும் நல்லா ஒயிட்டாக பிரைட்டாக மாறணும்னா இந்த ஒரு பேக்கை வந்து நீங்கள் வாரத்துக்கு 2 டைம்ஸ் மட்டும் அப்ளை பண்ணால் போதுங்க. டெய்லியும் கூட அப்ளை பண்ணுற அவசியம் இல்லை, அது உங்கள் விருப்பம். ஆனால் இதை வந்து வாரத்துக்கு 2 முறை நீங்கள் அப்ளை பண்ணாலே உங்கள் ஃபேஸில் ஏகப்பட்ட சேஞ்சஸ் தெரியும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எக்ஸலண்ட்டான ரிசல்ட் தரக்கூடிய ஒரு ஃபுல் பாடி ஒரு பேக்கு தான் நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். இப்போ இதை வந்து நம்ம ஒரு பவுலுக்கு சேஞ்ச் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நமக்கு ரொம்ப திக்காக இருக்குது, இன்னும் கொஞ்சம் நமக்கு லிக்விட் கன்சிஸ்டன்சியில் வேணும் அப்படின்னு நினச்சோம்னா இதில் வந்து நீங்கள் இந்த ஒரு பொருளை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி நம்ம வந்து இதில் ஆட் பண்ணது தான் என்ன அப்படின்னா ரோஸ் வாட்டர். நான் கொஞ்சம் ரோஸ் வாட்டர் கொஞ்சம் கூடுதலாகவே ஊற்றி நல்லா கொஞ்சம் கன்சிஸ்டன்சியை கொஞ்சம் லூஸாக ஆக்கிக்க போகிறேன். நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டிங்கன்னா கொஞ்சம் லூஸாக இருக்கும். நமக்கு அப்ளை பண்ணுறது நல்லா ஸ்மூத்தாக சாஃப்டாக இருக்கும். இப்போ இந்த பேக்கை வந்து என் ஃபேஸில் ஃபுல்லாக நான் அப்ளை பண்ணி என்னுடைய ரிசல்ட்டை நீங்கள் பார்க்க போகிறீங்க. வாங்க.
ஹாய் மக்களே, இன்னைக்கு நம்ம ப்ரிப்பேர் பண்ணிருக்க க்ரீம் வந்து என்னென்ன நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்க போகுது அப்படின்னா, நம்ம ஃபேஸ்ல தேவையில்லாத முடிகள் நிறைய பேருக்கு இருக்கும். அதை எப்படி ரிமூவ் பண்ணுறதே தெரியாது. ஆனால் இந்த க்ரீம் யூஸ் பண்ணீங்கன்னா அந்த முடியெல்லாம் காணாமலே போயிருங்க. அந்த அளவுக்கு நல்ல சூப்பராக ரிசல்ட் கொடுக்கும். அது மட்டும் இல்ல, உங்க ஃபேஸ்ல தேவையில்லாத சுருக்கங்கள், குழிகள், டர்ன் இந்த மாதிரிலாம் எது இருந்தாலும் எல்லாத்தையும் கியூர் பண்ணுற அளவுக்கு ஒரு சூப்பரான க்ரீம் தான் இன்னைக்கு நம்ம ப்ரிப்பேர் பண்ணிருக்கோம். இங்க பாருங்க எப்படி இருக்கு அப்படின்ட்டு செம்ம சூப்பரா இருக்கு. இதை நான் ஒரு 2 வீக்ஸா யூஸ் பண்ணேங்க. என் ஃபேஸ்ல இருக்க இந்த சின்ன சின்ன குட்டி குட்டி முடியெல்லாம் எங்க போச்சுனே தெரியல. அந்த அளவுக்கு செம்மையா எனக்கு ரிசல்ட் கொடுத்துருக்கு. அது மட்டும் இல்ல, என் ஃபேஸை நல்லா க்ளோ பண்ணி கொடுத்துருக்கு, நல்லா பிரைட்டா மாத்தி கொடுத்துருக்கு. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ இதை வந்து என்னோட ஃபேஸ்ல உங்களுக்கு அப்ளை பண்ணி காட்டுறோம். எந்த அளவுக்கு எனக்கு ரிசல்ட் வருது அப்படின்னு நம்ம லைவா பார்க்க போறோம். நம்ம பிரஷ் வச்சு அப்ளை பண்ணிக்கலாம். இது வந்து இந்த க்ரீம் வந்து நீங்க 2 வீக்ஸ்க்கு தாராளமா ஃப்ரிட்ஜ்ல ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு சூப்பரா இருக்கும். உங்களுக்கு எந்த விதமான சைட் எஃபெக்ட் இல்ல. பார்க்கறதுக்கு என்ன இந்த கலர்ல இருக்கே அப்படின்னு நினைக்க வேணாம். நமக்கு நம்ம ஃபேஸ்ல இருக்க முடிகள்லாம் நீக்கிற அளவுக்கு இந்த க்ரீம் வந்து நல்லா எஃபெக்டிவா இருக்கும். கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. பார்த்துட்டு எனக்கு எப்படி இருந்துச்சு கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த அளவுக்கு ஒரு எக்ஸலண்டான க்ரீம் இது. சின்னவங்க இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே இதை வந்து பயன்படுத்தலாம். எந்த விதமான சைட் எஃபெக்ட் இல்ல. குழந்தைங்களுக்கு கூட இதை நீங்க ரெகுலரா யூஸ் பண்ணிட்டு வரும்போது அவங்க ஹோல் பாடியுமே நீங்க அப்ளை பண்ணி குளிச்சு விடலாம். அப்படி குளிச்சு விடும்போது அவங்க உடம்புல இருக்க முடிகள்லாம் தேவையில்லாத முடிகள்லாம் அப்படி உதிர்ந்துருங்க. அந்த அளவுக்கு சூப்பரா இருக்கும். நமக்கே தேவையில்லாத முடியெல்லாம் எங்கெல்லாம் இருக்க கால் கையெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த இடத்துல நீங்க அப்ளை பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பா அந்த முடியெல்லாம் வந்துடும். அது மட்டும் இல்ல, அந்த நல்ல ஸ்கின்னை வந்து க்ளோ பண்ணி கொடுக்கும், பிரைட்டா மாத்தி கொடுக்கும். டேன் இருந்தா எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணிடும்.
ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கிறேன். சொல்லப்போனால் நெக்குக்கும் சேர்த்து நான் அப்ளை பண்ணிக்கிறேன். அப்போ தான் நமக்கு எல்லாமே ஈவன் டோனில் வரும். அதுக்காக தான் நான் அப்ளை பண்ணிக்கிறேன். எப்பயுமே நீங்கள் வந்து அப்ளை பண்ணும்போது நெக்குக்கும் சேர்த்தே அப்ளை பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம ட்ரெஸ் மூடி கவர் ஆகிற வரைக்கும் நமக்கு வந்து டேன் ஆகாது. அந்த இடம் நல்லா பிரைட்டாக இருக்கும். ஆனால் வெளியில தெரியிற இடங்கள்லாம் அப்படியே ரொம்ப டேனாக இருக்கும். அந்த டேனெல்லாம் ரிமூவ் பண்ணுறதுக்கு இந்த க்ரீம் சூப்பராக ஒர்க் அவுட் ஆகுங்க. நீ கைகள்லாம் ரொம்ப டேனாக இருக்குது அப்படின்னா தாராளமாக யூஸ் பண்ணலாம். ஒரு டைம் யூஸ் பண்ணாலே உங்களுக்கு ரிசல்ட் தெரியும். அப்புறம் நீங்கள் விடவே மாட்டீங்க. அப்புறம் தொடர்ந்து இதை வந்து அப்ளை பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. அவ்வளோ அருமையான க்ரீம் தான் இன்னைக்கு நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கோம். எல்லாருமே யூஸ் பண்ணலாம். ஆண்கள்னா நான் இது வந்து மஞ்சள் தூள் வந்து ஃப்ரை பண்ணி இதை உள்ள ஆட் பண்ணியிருக்கேன். அதை மட்டும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா பெண்களாக இருந்தால் தாராளமாக நீங்கள் நான் எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும் அதே மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. சூப்பராக நம்ம அப்ளை பண்ணியாச்சு. நம்ம வந்து கைகளையும் சேர்த்து அப்ளை பண்ணிக்க போகிறோம். வெயிலில் உங்களுக்கு அதாவது எந்தெந்த இடத்துல வெயில் அதிகமாக நமக்கு படுதோ அந்த இடத்துல நல்லா வந்து இந்த மாதிரி அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. அந்த இடத்துல இருக்க டேன் எல்லாம் ரிமூவ் பண்ணி இன்ஸ்டன்ட்டாக உங்கள் ஃபேஸோ அல்லது உங்கள் கை கால்களோ நல்லா பிரைட்டாக மாற்றி கொடுத்துரும். ஒரு சிலருக்கு வந்து இன்ஸ்டன்ட்டாக பிரைட்டாக மாற்றினதுக்கு அப்புறமேட்டு பார்த்தா அப்படியே மறுபடியும் டேன் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லுவீங்க. ஆனால் அந்த மாதிரிலாம் இது பண்ணவே பண்ணாது. இந்த க்ரீம் சூப்பரான ரிசல்ட் உங்களுக்கு இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. அடிக்கடி ட்ரை பண்ணுங்க ட்ரை பண்ணுங்க இவங்க சொல்றாங்க அப்படின்னு நீங்கள் கண்டிப்பாக சொல்ல வேணாம். ஏன்னா அவ்வளோ ஒரு எக்ஸலண்டான க்ரீம். அதனால நான் அதை மேலே உங்கள்கிட்ட சொல்லிட்டு இருக்கேன், வேற ஒன்றுமே கிடையாது. இப்போ நான் ஃபேஸில் அப்ளை பண்ணது கூட கொஞ்சம் வந்து ட்ரை ஆயிடுச்சு பாருங்க. இன்னும் கூட மேலே நான் அப்ளை பண்ணிக்கிறேன். ஃபேஸில் உள்ள முடிகள் எல்லாமே உதிர்ந்துருங்க. நிறைய பேருக்கு அதை எப்படி ரிமூவ் பண்ணுறதுன்னு தெரியாம தவிப்பீங்க. ஃபேஸில் எங்கே பார்த்தாலும் நமக்கு முடியா இருக்கே, அதை எப்படி நம்ம ரிமூவ் பண்ணுறது அப்படின்ட்டு இந்த க்ரீம் மட்டும் யூஸ் பண்ணினா அப்புறமேட்டு உங்களுக்கே தெரியும் எவ்வளோ சூப்பரான க்ரீம் அப்படின்ட்டு. இப்போ நம்ம ஃபுல்லாக அப்ளை பண்ணியாச்சு. ஒரு 20 மினிட்ஸ் மட்டும் விட்டுட்டு நம்ம வாஷ் பண்ணலாம் ஃபேஸை. அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ 20 மினிட்ஸ் ஆயிடுச்சுங்க. ஃபேஸில் பாருங்க ஓரளவுக்கு நல்லா ட்ரை ஆயிடுச்சு. நீங்கள் வெறும் 20 மினிட்ஸ் மட்டுமே விட்டா போதும். அதுக்கு மேலே விடணுன்ற அவசியம் இல்லை. அந்த அளவுக்கு உங்களுக்கு ட்ரை ஆனால் தாராளமாக போதும். அதுவே உங்களுக்கு சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும் போது. இப்போ நம்ம ரிசல்ட் தான் பார்க்க போகிறோம். எப்படி நம்ம ஃபேஸில் இப்போ லைட்டாக நான் தண்ணியை வந்து இந்த மாதிரி தொட்டு விட்டுக்கிட்டு ஒரு ஜென்டலாக ஒரு மசாஜ் கண்டிப்பாக கொடுத்துக்குவோம். கையிலையும் கூட இந்த மாதிரி கொடுத்துட்டு என் கையில் கொடுத்துட்டு அப்புறம் ரெண்டு கையிலையும் நிறைய பேருக்கு ஒயிட்டர்ஸ் இருக்கும். அதனால அது வந்து எப்படா ரிமூவ் பண்ணுறது நினைப்பீங்க. கண்டிப்பாக இந்த க்ரீம் யூஸ் பண்ணீங்கன்னா அந்த ஒயிட்டர்ஸ்லாம் வந்துடும். பிளாக் ஹெட்ஸ் ஒயிட் ஹெட்ஸ் எல்லாமே வெளியே வந்துருங்க. எனக்கு கூட இங்கெல்லாம் நிறைய இருக்கும். அப்படி வெள்ளை வெள்ளையா வரும். அது இந்த ஓரங்களில் வரும். அப்படி அழுத்துறோம்னா கண்டிப்பாக வரும். எல்லாமே ரிமூவ் பண்ணணும். இந்த க்ரீமை நான் யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ நல்லா ஸ்க்ரப் பண்ணியாச்சு. கையை மட்டும் வாஷ் பண்ணணும். இப்போ இதை வந்து நம்ம இந்த மாதிரி ஸ்பூன் எடுத்து ஃபஸ்ட் நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். எப்படி தெரியுது பார்த்துக்கோங்க நீங்களே. முதல் இருந்த என்னுடைய ஸ்கின்னுக்கும் இப்போ இருக்கிற என்னுடைய ஸ்கின்னுக்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குன்ட்டு கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும்.
கண்டிப்பாக தெரியும் எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்ட்டு. ஷாக் ஆயிடாதீங்க, நான் ஷாக் ஆகிட்டேங்க. ஆல்ரெடி நான் எப்போவோ ஷாக் ஆகிட்டேன். ஏன்னா எனக்கு ஏற்கனவே இந்த க்ரீமை பற்றி தெரியும். ஆல்ரெடி அப்ளை பண்ணி என் ஃபேஸில் ரிசல்ட் வந்து நான் பார்த்ததுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு வந்து இந்த வீடியோ அப்லோட் பண்ண போகிறேன். எந்த அளவுக்கு பாருங்க பிரைட் ஆக்கி கொடுத்துருக்கு அப்படின்ட்டு. அந்த இடத்துல அந்த டேன் எல்லாம் சூப்பராக ரிமூவ் பண்ணிட்டு பாருங்க, எவ்வளோ சூப்பராக ரிசல்ட் கொடுத்துருக்கு. எனக்கு இந்த இடத்துல ரொம்ப டேன் ஆயிருந்துச்சு, அப்படியே எடுத்துச்சு. இப்படி ஸ்பூனில் நீங்கள் எடுக்கும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. என் ஃபேஸ் எப்படி இருக்குன்னு பார்த்தா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கா? நீங்கள் ஆச்சரியப்படுற அளவுக்கு இந்த ரிசல்ட் இருக்கா? கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா நான் ஆச்சரியப்படலைங்க, இந்த அளவுக்கு ரிசல்ட் நான் எதிர்பார்க்கவே இல்லை. இப்போ நான் ஃபுல்லாக நல்லா வாஷ் பண்ணிட்டு உங்களுக்கு காட்ட போகிறேன். எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. இந்த கைக்கும் இந்த ஃபேஸுக்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குன்னு பார்த்துக்கோங்க. ஃபுல்லாக நான் தண்ணி போட்டு நல்லா வாஷ் பண்ணிட்டேன். பாருங்க எப்படி இருக்குன்னு, எந்த அளவுக்கு ரிசல்ட் கொடுத்துருக்குன்னு நீங்கள் லைவாக பார்த்துக்கோங்க. சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. எக்ஸலண்டான ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. ட்ரை பண்ணி பாருங்க.